பூமியின் சிறப்பு என்ன? பூமி பூமி மேலே தான் எல்லாமே நாம் வாழ்கிறோம். மரங்களாகட்டும், மலைகளாகட்டும், ஆறுகளாகட்டும், கடலாகட்டும், நதிகளாகட்டும், வயல்வெளியாகட்டும், ஓடைகளாகட்டும், எல்லாமே பூமிதான். ஆனால் அதில் முக்கியமான ஒரு சிறப்பு எதுவென்றால் கடல்தான். ஏன் அது சிறப்பு என்றால் அதிலேதான் அலைகள், அதுவும் கடற்கரை ஓரம்தான் அலைகள் அலையலையாய் வரும். நடுக்கடலில் அப்படி இருக்காது. மீனவர்கள் அதை பயன்படுத்தி தான் வெகு தூரம் போகிறார்கள் மீன் பிடிப்பதற்காக. கடல் பல செல்வங்கள் தருகிறது. கடற்கரை அல்லவா, அது மணல் பகுதியாகத்தான் இருக்கிறது எல்லா இடத்திலுமே. ஏனென்றால் அது அரிப்பு தான். ரெண்டாவது ஒரு சுழற்சியும் அதில் இருக்கிறது. அது என்ன சுழற்சி என்றால், கடல் இருக்கக்கூடிய அந்த உப்பு நீர் அது ஆவியாகி மேலே சென்று மேகமாகி குளிர்ந்து அது திரும்பி மழையாக சுத்தமான தண்ணியாக வருகிறது. அது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த உப்பை நல்ல தண்ணியாக மாற்றுவது எது? ஆவிதான். அது உப்பையெல்லாம் விட்டு விட்டு நல்ல தண்ணீர் தான் அது ஆவியாகும், உப்போடு போகாது. அதனால்தான் மலை மலை மலையிலிருந்து மலையிலிருந்து ஆறுகள் வந்தாலும் கடல்தான் அதற்கு மூலமாக இருக்கிறது. கடல் இல்லை என்றால், தண்ணீர் இல்லை என்றால் இந்த பூமியே வறண்டு போய்விடும், வெடித்துவிடும். அதனால்தான் இன்றளவும்
पेट्रोल पंप से पेट्रोल पंप से बात कर।
கடல் வற்றாத ஒரு இடமாக இருக்கிறது. கடல் கடந்து செல்கிறோம். பலர் வாணிபத்திற்காக கடலை பயன்படுத்தினார்கள். உலகெங்கிலும் தோணியை வைத்து போனார்கள், படகை வைத்து போனார்கள். கப்பலெல்லாம் பிற்காலத்தில் தான், ஆங்கிலேயர்கள் தான். அதற்கு முன்படி ஓடம்தான். பரிசல் வைத்து ஆற்றில் போனார்கள்.
எனவே ஒரு கடலின் சிறப்பு மீன் வளம், மணல் வளம், நமக்கு மழை நீரை தருகிறது. இதெல்லாம் அதன் சிறப்பு தான். அதனால்தான் கடல் என்றளவும் என்றைக்குமே வற்றாது. குளம் வற்றிவிடும், ஆறு கூட வற்றிவிடும், ஆனால் கடல் மட்டுமே வற்றாது. எல்லோரும் ஜீவநதி என்பார்கள். இது ஜீவன் தரக்கூடிய கடல்தான். கடலே ஒரு ஜீவன் தான். எனவே எனக்கு தெரிந்த இந்த கடலை பற்றி நான் தெரிந்தவற்றை சொல்லிவிட்டேன். அதற்கு முக்கிய காரணம், நான் ஒரு கடலுக்கு சென்று தான் திரும்பி வருகிறேன். பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய அந்த கடற்கரைக்கு சென்று திரும்பி வருகிறேன். ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டுமே என்பதற்காகத்தான். ஒரு ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கே குழுமியிருந்தார்கள். நல்ல வியாபாரம் நடக்கிறது, மழை இல்லை, எல்லோரும் ஆர்வமாக வருகிறார்கள். குழந்தையாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், தெரிந்தவர்களாக இருக்கட்டும், தெரியாதவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே அந்த கடல் ஆர்ப்பரிக்கிறது அல்லவா, அலை அலையா வருகிறது அல்லவா, அதுதான் அழகு, மனதை கவரக்கூடிய ஒரு விஷயம். எனவே கடலுக்கு சென்று வாருங்கள், பிள்ளைகளுடன் அழைத்து சென்று வாருங்கள், அந்த அலைகளை பாருங்கள், ரசியுங்கள், அனுபவியுங்கள்.